சஃப் ஆகிய அத்தியாயங்கள் தராவி தொழுகையில் ஓதப்பட்டன. இதில் சூரத்துல் ஹதீத் என்கின்ற சூரா மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதீனா வாழ்க்கையின் போது முஸ்லிம்கள் பல்வேறு வகையான சிரமங்களை எதிர்கொண்டிருந்த காலகட்டத்தில் இறக்கியுள்ளப்பட்ட சூரா இந்த சூரா சூரத்துல் ஹதீத் என்கின்ற அத்தியாயம். அதிலே அல்லாஹு தஆலா இந்த சோதனையான காலகட்டத்தில் இஸ்லாத்திற்காக தங்களுடைய பொருளாதார உதவிகளை செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்தில் பாராட்டுகின்றான். பாருங்கள், வசனம் 10வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வமாலக்கும் அல்லா துன்ஃபிகு ஃபீ சபீலில்லா, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹுவின் பாதையில் நீங்கள் உங்களுடைய செல்வங்களை செலவு செய்யாமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் நீங்கள் செலவு செய்ய தயங்குகிறீர்கள்? இந்த செல்வம் தொலைந்து போய்விடும், குறைந்து போய்விடும் என்கின்ற தயக்கமும் அச்சமும் உங்களுக்கு இருக்கிறதா? வலில்லாஹி மீராசு சமாவாதி வல் அர்த், வானங்கள் மற்றும் பூமியினுடைய செல்வங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கே சொந்தமானவை. நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக, அந்த மார்க்கம் வளர்ச்சி பெறுவதற்காக உங்களுடைய செல்வங்களை நீங்கள் வாரி கொடுப்பீர்களானால் அல்லாஹ் வானங்கள் மற்றும் பூமியினுடைய செல்வங்களை உங்களுக்கு வாரி வழங்குவான் என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து சொல்கிறான், லா யஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக மின் கப்லில் ஃபத்ஹி வகாத்தல். மக்கா வெற்றியை பற்றி நான் உங்களுக்கு 2 நாட்களுக்கு முன்னர் கூறியிருந்தேன். ஹிஜ்ரி 8வது ஆண்டு மக்காவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி கொண்டார்கள். அதற்கு அடித்தளமாக அமைந்தது ஹுதைபியா உடன்படிக்கை. அது ஹிஜ்ரி 6வது ஆண்டு நடந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதீனா வாழ்க்கையை ஹிஜ்ரி 6வது ஆண்டு வரைக்கும் என்றும் 6வது ஆண்டுக்கு பிறகு என்றும் 2 வகையாக பிரிக்கலாம். அப்படி பார்த்தால் 6வது ஆண்டு வரைக்கும் முஸ்லிம்கள் பொருளாதார நெருக்கடியில் இருந்தார்கள். போர்களில் வெற்றிகள் கிடைத்தன என்றிருந்தாலும் கூட அந்த வெற்றிகளை பெறுவதற்கு பெரும் பிரயத்தனம் செய்ய வேண்டியிருந்தது, பெரும் பொருள் செலவு அவர்கள் செய்ய வேண்டியிருந்தது. அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான், மக்காவின் வெற்றிக்கு முன்னர், அதாவது ஹுதைபியாவினுடைய அந்த வெற்றி, அதையே வெற்றி என்றுதான் அல்லாஹ் குறிப்பிட்டிருந்தான். ஹுதைபியா என்கிற அந்த உடன்படிக்கையே ஒரு வெற்றி தான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹ முபீனா, நாம் உங்களுக்கு ஒரு தெளிவான வெற்றியை தந்து விட்டோம் என்று ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி தான் அல்லாஹ் சொல்லியிருந்தான். அந்த வெற்றிக்கு முன்னர் உங்களில் யார் அல்லாஹுவின் பாதையில் அவனுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக தங்கள் செல்வங்களை செலவு செய்கிறார்களோ, மேலும் அந்த வெற்றிக்கு முன்னர் யார் அல்லாஹுவின் பாதையில் யுத்தம் செய்வதற்காக வருகின்றார்களோ அவர்களும் அதற்கு பின்னர் வரக்கூடியவர்களும் சமமாக மாட்டார்கள். ஜெயிச்சதுக்கு அப்புறமாக நாங்களும் இந்த மார்க்கத்தில் தான் இருக்கிறோம் என்று அணி அணியாக மக்கள் வந்து சேர்ந்து கொண்டார்கள். மக்கா வெற்றி கொண்டதற்கு பிறகு கூட்டம் கூட்டமாக மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்தார்கள்.
தீனில்லாஹி அஃப்வாஜா. அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துன் நஸ்ர்ல, கூட்டம் கூட்டமாக மக்கள் உம்முடைய மார்க்கத்தில் நபியே வந்து நுழைவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இது எப்போ? வெற்றி பெற்றதற்கு பிறகு. மக்காவை முஸ்லிம்கள் வெற்றி கொண்டதற்கு பிறகு பல்வேறு அரபு குழுக்களும் பல நாடுகளை சார்ந்த மக்களும் அணி அணியாக இஸ்லாத்தில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், யார் இந்த வெற்றிக்கு முன்னர் அல்லாஹ்வின் பாதையில் தங்கள் செல்வங்களை வழங்கினார்களோ, இப்படி ஒரு வெற்றி கிடைப்பதற்கு முன்னர் யார் ஜிஹாதிலே வந்து பங்கேற்று தங்களுடைய தியாகங்களை வெளிப்படுத்தினார்களோ அவர்களுக்கு உலாயிக்க ஆழமு தரஜத்தன், அவர்களுக்கு மகத்தான அந்தஸ்து உண்டு அல்லாஹ்விடத்தில். யாரை விட? மினல்லதீன அன்ஃபகு மின் பஅது வகாத்தலு, வெற்றிக்கு பிறகு தங்களுடைய செல்வங்களை செலவு செய்ய கூட்டம் கூட்டமாக மக்கள் வருகின்றார்கள். வெற்றி பெற்றதற்கு பிறகு அடுத்து நடக்கப் போகின்ற போர்களில் பங்கேற்பதற்கு அணி அணியாக மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை விட வெற்றி பெறுவதற்கு முன்னர் இஸ்லாத்துக்கு சிரமமான காலகட்டங்களில் இஸ்லாத்தை நோக்கி எதிரிகள் துணிச்சலோடு பத்ரு என்றும் உஹது என்றும் ஹந்தக் என்றும் போர்களை நடத்துவதற்கு துணிந்து வந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் யார் செலவு செய்ய வந்தார்களோ அவர்களுக்கு மகத்தான கூலி உண்டு. இவர்களும் அவர்களும் சமம் அல்ல என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வகுல்லம் வஅதல்லாஹுல் ஹுஸ்னா. முன்னாடி செலவு பண்ணவங்களுக்கும் பின்னாடி செலவு பண்ணவங்களுக்கும் நற்கூலி கிடைக்க போகுது, இருவருக்குமே சொர்க்கம் கிடைக்க போகிறது. ஹுஸ்னா என்றால் சொர்க்கம் என்றும் ஒரு பொருள். அழகிய கூலி ரெண்டு பேருக்குமே கிடைக்க போகுது. ஆனால் யாருக்கு மகத்தான கூலி கிடைக்கும் என்றால் சிரமப்படுகின்ற காலகட்டங்களில் யார் மார்க்கத்துக்காக உதவி செய்தார்களோ அவர்களுக்கு. வல்லாஹு பிமா தஅமலூன கபீர், நீங்கள் செய்யக்கூடியவற்றை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்கிறான். அதற்கடுத்து மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா ஃபயுதாஇஃபஹு லஹு வலஹு அஜ்ருன் கரீம். யார் அல்லாஹ்விற்கு அழகிய கடன் கொடுப்பது, மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, அல்லாஹ்வுக்கு உங்களில் யார் அழகிய கடன் கொடுப்பது, அப்படி அல்லாஹ்வுக்கு நீங்கள் கடன் கொடுப்பீர்களானால் ஃபயுதாஇஃபஹு லஹு, அவருக்கு அல்லாஹு தாலா திருப்பி தருகின்ற போது பன்மடங்காக திருப்பி தருவான். நீங்கள் 10 கொடுத்தால் 100, 700 வரைக்கும் பன்மடங்காக அவன் பெருக்கி கொடுப்பான். வலஹு அஜ்ருன் கரீம், அவருக்கு சங்கை மிக்க கூலியும் உண்டு, அதாவது சொர்க்கமும் உண்டு என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனம் இறக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவில் யூதர்களுடைய மதரசா ஒன்று இருந்தது. மித்ராஸ் என்றதற்கு பெயர், யூதர்களுடைய பாடசாலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் யூதர்கள் தங்களுக்கென்று தனியாக நீதிமன்றங்களை வைத்துக் கொள்ளவும் அனுமதித்தார்கள். உங்கள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை நீங்கள் நீதிபதியிடமிருந்து பெற்று அதை செயல்படுத்துவதற்கு எங்கள் அரசு உங்களுக்கு அனுமதிக்கிறது.
தனியாக அவர்கள் தங்களுடைய கோயில்களை கட்டிக்கொள்ள அனுமதித்தார்கள். மதீனாவுல தனியாக அவர்கள் கல்விக்கூடங்களை வைத்து நடத்துவதற்கும் அவர்களுக்கு அனுமதி வழங்கினார்கள். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமய பொறைக்கு, அவர்களுடைய சமய சைப்புத்தன்மைக்கு, அல்லது சைப்புத்தன்மை என்று ஒரு பெரிய வார்த்தை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்று சொல்வதாக இருந்தால் எல்லா மதத்தவர்களையும் எப்படி மதித்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அவர்களுடைய இனத்தை சார்ந்த ஒருவன் விபச்சாரம் செய்து விட்டான். அவனுக்கு என்ன தண்டனை? கல்லால் அடித்து அவன் கொல்லப்பட வேண்டும், மரண தண்டனை தான் கொடுக்கப்பட வேண்டும். அவருடைய மத அடிப்படையில் அப்படித்தான், அவருடைய தௌராத் வேதத்தில் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் விபச்சாரம் செய்த ஆணும் பெண்ணும் உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவங்க யார பெரிய ஆள், பெரிய குடும்பம் என்று நினைக்கிறார்களோ அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். உடனே மரண தண்டனை எல்லாம் கொடுக்க முடியாது, வேண்டுமானால் பேசாமல் நீங்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி செல்லுங்கள், அவருடைய மார்க்கம் இலகுவான வழிமுறைகளை கொண்டது. அவர்கள் பேசிக் கொண்டார்களாம், அவருடைய மார்க்கம் இலகுவான வழிமுறைகளை கொண்டது, அது அப்டேட்டட் வெர்ஷன், அல்லாஹ்வுடைய ஷரியத்துக்கு அப்டேட்டட் வெர்ஷன் தான் யாரு? இது இஸ்லாம். அப்போ அவர்களுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் நாம தீர்ப்பை அவர்களிடம் போய் நாம பெற்றுக்கொள்ளலாம், நமக்கு இலகுவான தண்டனை கிடைக்கும், குறைஞ்ச தண்டனை கிடைக்கும் என்று பேசிக்கொண்டார்கள். பேசிக்கொண்டவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே குழுவாக கூட்டமாக யூதர்கள் வந்தார்கள். வந்து இந்த மாதிரி எங்க சமுதாயத்தில் இப்படி ஒரு தப்பு நடந்து போச்சு, உங்களுடைய மார்க்கத்தை கொண்டு எங்களுக்கு நீங்கள் தீர்ப்பளியுங்கள் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு, வழக்கத்துக்கு மாறா எலி சாதாரணமா எலி சொல்லுவோம்ல, எலி அம்மனமா ஓடுறது வந்து எதுக்கு ஓடுது? நம்முடைய மார்க்கத்தை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள், இவர் இறுதி நபி இல்லை என்று பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள், நமக்கு எதிராக குறைஷிகளுக்கு உதவி நமக்கு துரோகம் செய்தவர்கள், பல போர்க்காலங்களில் துரோக செயல்களை செய்து நமக்கு தோல்வி வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு சமுதாயம் திடீர்னு வந்து உங்க மார்க்கம் மாதிரி வருமா, உங்க மார்க்கத்தின் அடிப்படையில் எங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுங்களேன், நாங்கள் அதை பின்பற்றிக் கொள்கிறோம் என்று சொன்னால் இதை கூடவா புரிந்து கொள்ள முடியாது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால. உடனே சொன்னார்கள், அதெல்லாம் பண்ணிடலாம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னுடைய வேதத்தில் நான் தீர்ப்பளிப்பதை விட உங்களுடைய வேதத்தில் என்ன இருக்கிறது என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். உங்க வேதத்துல என்ன இருக்கு அதுபடிதானே நீங்க தீர்ப்படுவோம், அதுக்கு நான் தனியாக நீதிமன்றங்கள் நடத்துறதுக்கு உங்களுக்கு நான் அனுமதி கொடுத்திருக்கிறேன் அல்லவா, உங்க வேதத்துல என்ன இருக்கிறது என்று ஒருத்தரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அதுல ஒருவர் சொன்னார், எங்க வேதத்துல விபச்சார தண்டனை பத்தி எதுவுமே இல்லை அப்படின்னு.
எங்க வேதத்துல விபச்சாரத்துக்கான தண்டனையை பற்றி எதுவுமே இல்லை, விபச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு தான் இருக்கு, பண்ணுனா என்ன தண்டனைன்னு இல்லை. அப்படியா? ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் அந்த தண்டனை இருக்கிறது. ஓ முஹைமினன் அலைஹி, இந்த வேதம் அந்த வேதத்தை உண்மைப்படுத்துகிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டக்கூடிய திருக்குர்ஆன் யூதர்களுடைய வேதத்தை உண்மைப்படுத்துகிறது. அப்படி என்னால் என்னன்னு தெரிஞ்சா தானே உண்மைப்படுத்த முடியும். அதுல என்ன சட்டம் இருக்கிறதுன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். அப்படியா, உங்க வேதத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். வாசியுங்கள், குறிப்பிட்ட அத்தியாயத்தை வாசிங்க என்று சொன்னார்கள். வாசித்தார். அந்த வாசிக்கிறவர் இந்த கையை வச்சு இப்படி மேலே வச்சு பொத்திக்கிட்டு ஃபகரஅ மா கபுலஹா வமா பாதஹா, விபச்சாரத்துக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிற வசனத்துக்கு முந்திய வசனத்தையும் அடுத்த வசனத்தையும் படித்தார். அந்த வசனத்தை மட்டும் விட்டுட்டாரு. ரசூலுல்லாஹ் என்னடா இது இருக்குது, ஆனா இவங்க இல்லைங்கிறானே, அவங்களுக்கு எழுத படிக்க அவங்க கற்கலை. உடனே யூதராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய திருத்துதரை அவன் கையை வச்சு மறைச்சிருக்கிறான், அந்த கையை எடுத்துட்டு அந்த பகுதியை படிக்க, அவர் தௌராத் வேதத்தை மனப்பாடம் பண்ணவர், கையை எடுக்க சொல்லிட்டு அதை வாசிக்க சொல்லுங்கள் என்று. அவர் கையை எடுத்தால் இதன் ஆயத்துர் ரஜ்மி தல லவ், சஹாபாக்கள் கூறுகிறார்கள், அந்த இடத்தில் மரண தண்டனையை குறிக்கக்கூடிய வசனம் மின்னிக் கொண்டிருந்தது. அதைத்தான் அவன் மறைச்சிருக்கான் கையை வச்சு, மின்னிக் கொண்டிருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. என்ன தண்டனை இருக்கு ஆயத்துல, என்ன தண்டனை கொடுப்பீங்க? இல்ல, நாங்க வந்து கழுதை மேல அவரை ஏத்தி வைப்போம், கரும்புள்ளி செம்புள்ளி குத்துவோம், கழுதை இப்படி போச்சுன்னா அவரை முதுகு இப்படி திருப்பி உட்கார வைப்போம், ரோட்ல அந்த கழுதையை விரட்டி விடும்போது இது தண்டனை கொடுக்கப்படக்கூடிய மனிதர்னு தெரியணுங்கிறதுக்காக இப்படி உட்கார வச்சா சவாரி பண்ற மாதிரி தெரியும், அதனால இப்படி திருப்பி உட்கார வச்சு அவருடைய இதுல வந்து கரும்புள்ளி செம்புள்ளி அந்த கால கிராமங்கள்ல தண்டனை கொடுக்கறதா சொல்லுவாங்க பாருங்க, கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதையில திருப்பி உட்கார வச்சு அவரை மதீனாவுடைய வீதிகளில் ஓட விடுவோம் அந்த கழுதைய, இதுதான் தண்டனை. அவன் அன்னைக்கு நட மிச்சம்னு என்ன செய்வான், ஜாலியாக வேற ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அந்த பக்கமா போவான். இதெல்லாம் ஒரு தண்டனையா? முல்லா நசுருதீன் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, ரொம்ப புகழ்மிக்க அவர் வந்து ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர், ஒரு நல்ல பேராசிரியர், மிகச்சிறந்த மார்க்க அறிஞர். அவரை காமெடி பீஸாவே காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா பெரிய புத்திசாலி அவர். அவருடைய கழுதை அவர் பேச்சை கேட்கவே கேட்காதாம். இவர் ஏறி உட்கார்ந்தாருன்னா அது எங்க போதோ அது பேசாம போய்கிட்டே இருக்கும். இவர் மேற்க போகணும்னு நினைக்கிற அன்னைக்கு இது கிழக்க போகும், கிழக்க போகணும்னு சொன்னா அது மேற்க போகும், அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அப்ப அவர்கிட்ட கேட்டாங்களாம், உங்களுக்கு வந்து எரிச்சல் வரலையா, கோபம் வரலையான்னு. நான் எதுக்குங்க எரிச்சப்படணும், எனக்கு நிறைய வேலைகள் இருக்கும், நான் கழுதையில ஏறி உட்காருவேன், அது கிழக்க பார்க்க போச்சுன்னா அன்னைக்கு கிழக்க உள்ள வேலையெல்லாம் முடிச்சிருவேன், அது மேற்க பார்க்க போச்சுன்னா அது மேற்க உள்ள வேலையை அன்னைக்கு முடிச்சிருவேன், நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் டென்ஷன் ஆகிறது கிடையாது அப்படின்னாரு. அது பார்க்குற அது பேசாமல் போகும்போது ஒரு ஜாலியாக எடுத்துக்கிடுவார். அந்த மாதிரி தண்டனை கொடுக்கும்போது அவன் ஜாலியாகவே எடுத்துக்கிடுவான். இதெல்லாம் இது ஒரு தண்டனையே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற அல்லாஹுவின் தீர்ப்பை நான் உங்களுக்கு தருகிறேன். அப்போது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனின் அடிப்படையில் உங்களுக்கு தீர்ப்பு தருகிறேன் என்று சொல்லவில்லை, உங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படையில் நான் உங்களுக்கு தீர்ப்பை தருகிறேன், அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னார். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற சமய மக்களை எப்படி அவர்கள் மத நம்பிக்கையின் அடிப்படையில் அவருடைய அன்றாட வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பை கொடுத்தார்கள் என்பதற்கு ஒரு சான்று. மதீனாவில் யூதர்களுடைய பாடசாலை ஒன்று இருக்கும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பகுதி வழியாக போகும்போது அந்த இடத்துல போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க. ஒரு நாள் அவர்கள் அந்த பகுதி வழியாக செல்லக்கூடிய நேரத்தில் இறுதி நபிக்கான அடையாளங்கள் எவை, இறுதி நபி எங்க வருவார், அவர் அடையாளம் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய பாடம் அன்னைக்கு அந்த மதரசாவில் நடக்குது, யூதர்களுடைய பாடசாலையில. இறுதி நபி என்பவர் பாலைவனத்தில் பிறப்பார், சோலைவனத்துக்கு தியாக பயணம் மேற்கொள்வார். பாலைவனத்தில் பிறப்பாரு, சோலைவனத்துக்கு வந்துருவார். இது அந்த வேதத்தில் இருக்கிறது. அதே போல அவருடைய அங்க அடையாளங்கள் இப்படி இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லப்பட்டிருக்கக்கூடியதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள். பாடமெல்லாம் முடிஞ்சுது. அந்த யூத மத தலைவர் வெளியில வந்தார். நீங்கள் சத்திய மார்க்கம் எதுவென்று தெரிந்து மறுத்து கொண்டிருக்கிறீர்கள், உண்மை மார்க்கம் எதுவென்று தெரிந்து வேண்டுமென்றே நீங்கள் மறுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அந்த யூத மதத்தினுடைய தலைவர் சொல்கிறார், நாங்க ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதெல்லாம் தாராளமா ஏற்றுக்கிடுவோம் இறுதி நபியை பத்தி, ஏன்னா அதை மறுக்க முடியாதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு, கையுங்களவுமா மாட்டின மாதிரி ஆயிடுச்சு இல்லையா, நாங்க ஏன் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறோம். அவர் வந்து உங்களுடைய மார்க்கத்துல அல்லாஹ் கடன் கேட்கிறான், அல்லாஹ் என்ன செய்யறான், கடன் கேட்கிறான். அதாவது அல்லாஹ் ஏழை, நாங்கள் தான் செல்வந்தர்கள், அல்லாஹ் எங்கள்கிட்ட கடன் கேட்கிறான், உங்கள்கிட்ட கடன் கேட்கிறான்ல அல்லாஹ் என்று அந்த யூதன் வந்து கேலியாக சொன்னாராம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, என்னடா இது புதுசா இருக்கு, அல்லாஹ் சொல்கிறான், இந்த வசனத்தை தான் அவங்க அந்த யூதன் வந்து இப்படி சொல்றான், மை யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா, அல்லாஹுக்கு யார் அழகிய கடன் கொடுப்பது, அந்த கடனை அல்லாஹ் பன்மடங்காக திருப்பி தருவான் என்று. அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பது என்பதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா தர்மம் கொடுப்பதுன்னு அர்த்தம். நம்மள சில பேர் கூட எப்படி சொல்லுவாங்கண்டா, வட்டி இல்லாத கடனை அழகிய கடன் என்றும் வட்டியோட கூடிய கடனை அருவருப்பான கடன் என்றும் நம்ம சொல்றோம். அப்படி கிடையாது. இஸ்லாத்துல கடன் வந்து ஒன்னே ஒண்ணுதான். அது என்னதுதான்? வட்டி இல்லா கடன் மட்டும்தான். கடன் என்றாலே வட்டி எல்லா கடனுக்கு பேர் தான் கடன். வட்டி இல்லா கடன் அழகிய கடன், வட்டி இல்லாத கடன், வட்டி உள்ள கடன் அருவருப்பான கடன் நம்ம தான் பிரிச்சுக்கிட்டோம். அழகிய கடன் என்று அல்லாஹ் சொல்வது தர்மத்தை சொல்லுகின்றான். வெறும் கடன் என்றால் வட்டி இல்லா கடன் தான். அழகிய கடன் என்றால் தர்மம் தான். நீங்கள் யாருக்காவது ஏழைகளுக்கு தர்மம் கொடுப்பீர்களானால் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கிறீர்கள். இதை திருப்பி தர வேண்டியது அல்லாஹுவின் பொறுப்பு, அந்த ஏழையின் பொறுப்பு அல்ல. ஏழைக்கு தர்மம், அல்லாஹ்வுக்கு நீங்கள் கடன் கொடுத்ததாக இது ஒரு இலக்கிய சுவையோடு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருப்பி தரும்போது அவன் பன்மடங்காக திருப்பி தருவான் என்கிற இந்த வசனத்தை யூதன் சொன்னான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளவு மனமுரண்டாக ஒருத்தன் பேச முடியுமா? அறிவு கட்டத்தனமா பேசினா எரிச்சல் தானே வரும், கோபம் தானே வரும். சப்புன்னு அரைஞ்சிட்டாங்க அவனை. அவங்களுக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல கோபம் வராது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல கோபம் வராது. சப்புன்னு கன்னத்துல அரைஞ்சிட்டாங்க. அந்த ஆள் என்ன பண்ணா, கன்னத்தை தடவிக்கிட்டே ரசூலுல்லாஹ்ட்ட வர்றான். இங்க பாருங்க, உங்களுடைய ஆளு, உங்களுடைய நண்பர் ரசூலுல்லாஹ்வுடைய அமைச்சரவையில் அவங்களுக்கும் பொறுப்பு உண்டு, என்னை அடிச்சு விட்டாரு, நான் மைனாரிட்டி கம்யூனிட்டியை சார்ந்தவன், சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவன், உங்க ஆட்சியில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, ஆச்சா பூச்சா 62ன்னு வழக்கமான டயலாக்லாம் இருக்கும்ல, எல்லாத்தையும் சொல்றான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு ரசூலுல்லாஹ், என்ன அபூபக்கர் சித்திக் அவர்களே, என்ன அவனை அடிச்சு விட்டீங்களாமே? ஆமா. அவன் என்ன சொன்னான் தெரியுமா அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, அல்லாஹ் வந்து நம்மள்கிட்ட வந்து கடன் கேட்கிறானா, அல்லாஹ் வந்து ஏழையாம், இவங்கெல்லாம் பணக்காரங்களாம், பேச்ச பார்த்தீங்களா, அதான் நான் கோபம் வந்துருச்சு அடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை பார்த்தாங்க. அவன் சொன்னான், அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்ட்டான். அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. அப்போதான் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனுடைய வசனம் ஒன்றை இறக்கி வைத்தான். லக்கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதீன காலு இன்னல்லாஹ ஃபகீர் வ நஹ்னு அக்னியா. அல்லாஹு ஃபகீர் சா, அல்லாஹ் வந்து ஃபகீர், ஏழை, நாங்க தான் பணக்காரன் என்று சொன்னவரின் சொல்லை அல்லாஹ் செவியேற்று விட்டான். அல்லாஹ்வுக்கு தெரியும் அவன் சொன்னது. சனக்துபு மா காலு, அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்தையும் நாம் பதிவு செய்வோம். அது மட்டுமல்ல, வகத்லிஹுமுல் அம்பியா பிகைரி ஹக், அநியாயமாக அவர்கள் இறை தூதர்களையும் கொன்றிருக்கிறார்கள். நபியை தெரியுமா? ஜக்கரியா நபியை கொண்டது அந்த கூட்டம் தான், யஹ்யா நபியை கொண்டது அந்த கூட்டம் தான், ஈசா நபியை கொல்றதுக்கு துரத்திட்டு போனா நல்ல வேளை அல்லாஹ் அவங்கள மேல உயர்த்திட்டான். நபிமார்களை கொல்லக்கூடிய அளவுக்கு துணிச்சல் உள்ளவர்கள். அல்லாஹ் ஏழை நாங்க பணக்காரன் எப்படி சொல்லாம இருப்பான்? அதெல்லாம் சொல்லதான் செய்வான். அப்படி சொன்னவன் தான் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி இறக்கினான். அப்போ இந்த வசனம் அல்லாஹு தாலா எனக்கு கடன் கொடுங்கள் அதை திருப்பி தருகிறேன் என்று சொல்வது என்ன வரிசையிலே அல்லாஹ் சொல்கிறான் என்றால், மேல நான் சொன்னேன்ல, நெருக்கடியான காலகட்டத்தில் இஸ்லாத்திற்கு பொருளாதார உதவிகளை யார் செய்கின்றார்களோ அவர்களும் நெருக்கடியற்ற காலங்களில் உதவி செய்யக்கூடியவர்களும் இருவரும் ஒன்றல்ல. இவர்களுக்கு மகத்தான கூலி உண்டு. ரெண்டு பேருக்கும் குல்லம் அல்லாஹுல் ஹுஸ்னா, ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் சவாபு தருவான், சொர்க்கத்தை தருவான். ஆனா நெருக்கடியில் உதவியவர்களுக்கு அஅதமு தரஜா, மகத்தான கூலி உண்டு என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ்வுக்கு யாரு இந்த மாதிரியான நெருக்கடியான நேரங்களில் கடன் கொடுத்து, கடன் எப்ப கேட்பாங்க? ஒரு ஆளு நல்லா இருக்கும்போது கடன் கேட்பானா? நல்லா இருக்கும்போது கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நெருக்கடி வருது என்றுதான் கடன் கேட்பார்கள். அல்லாஹ் மார்க்கத்துக்கு வந்திருக்கக்கூடிய நெருக்கடியை அந்த மக்களுக்கு, சஹாபாக்களுக்கு புரிய வைப்பதற்காக நான் உங்களுக்கு கடன் கேட்கிறேன், கடன் தாங்கன்னு ஒரு இலக்கிய சுவையோட சொல்லுகிறான். அந்த நிகழ்வை அவருடைய மனதிலே பதிய வைப்பதற்காக சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மனமுரண்டாக அப்படி பேசினார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து வசனம், அத்தியாயம் வசனம் 18 சொல்கிறான், இன்னல் முஸத்திகீன வல் முஸத்திகாத்தி வஅக்ரதுல்லாஹ கர்தன் ஹஸனா யுதாஅஃபு லஹும் வலஹும் அஜ்ருன் கரீம். அல்லாஹ்வின் பாதையில் அறக்கொடைகளை வாரி வழங்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், மேலும் அல்லாஹ் அழகிய கடனை கொடுக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் மகத்தான கூலியை தயாராக வைத்திருக்கின்றான் என்று அடுத்து வரக்கூடிய வசனங்களிலும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டிவிட்டு, ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் வசனம் 25 சொல்கிறான். பொதுவாகவே அல்லாஹு தஆலா நபிமார்களை இந்த உலகத்துக்கு அனுப்புவதாக இருந்தால் மூன்று விஷயங்களை கொடுத்து அனுப்புவானாம். நாலாவது தேவைப்படும் போது பயன்படுத்துவதற்கு அடிஷனலாக நாலாவது ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் கொடுத்து அனுப்புவான். அந்த மூன்று விஷயங்கள் என்ன அல்லாஹ் குறிப்பிடுகிறான்? லகது அர்சல்னா ருசுலனா, நம்முடைய தூதர்களை நாம் அனுப்பி வைத்துள்ளோம். ருசுல் என்பது புளுரல், பன்மை சொல். அப்ப நம்முடைய திருத்தூதர்களை பல்வேறு காலகட்டங்களில் நாம் இறக்கி வைத்துள்ளோம். முதலாவது பில் பையினாத், தெள்ளத்தெளிவான சான்றுகளை நாம் கொடுத்து அனுப்புவோம். ஆதாரங்கள், ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேவைப்படுகின்ற ஆதாரங்கள். இறை தூதர் மூசா நபி கைத்தடியை தூக்கி போட்டா பாம்பா மாறும், அது மற்ற பாம்புகளை விழுங்கும். அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் கயிறுகளை தூக்கி போட்டு பாம்பாக ஆக்கினார்கள் அல்லவா, அது வித்தை, கண்கட்டு வித்தை. தல்கஃபு மா யஃபிகூன், யஃபிகூன் என்ற வார்த்தைக்கு அவர்கள் செயற்கையாக கண்கட்டு வித்தையாக உருவாக்கிய அந்த பாம்புகளை இந்த ஒரிஜினல் பாம்பு விழுங்கி விட்டது. மூசா நபியினுடைய கைத்தடி பாம்பா மாறினது ஒரிஜினல் பாம்பு, அவர்கள் காட்டினது கண்கட்டு வித்தை.
இந்த கண்கட்டு வித்தையை இந்த ஒரிஜினல் பாம்பு விழுங்கி விட்டது என்று அல்லாஹ். இது ஒரு சான்று. அவங்க பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு எடுத்தாங்கன்னா வெளிச்சம் வரும், லைட் மாதிரி பிரகாசமா இருக்கும். கைத்தடியை வச்சு கடல்ல அடிச்சாங்க, பாதை வந்தது. பாறையில் அடிச்சாங்க, பாலைவனத்துல தண்ணீர் வந்தது. இது மாதிரி சான்றுகளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இறை தூதர் ஈசா நபி அவர்கள் பிறவி குருடரையும் கூட, இப்போதுதான் வந்து அதுக்கு வைத்தியம்லாம் வந்திருக்கு. அப்போல்லாம் பிறவி இதுக்கு என்ன கிடையாது, வைத்தியம் கிடையாது. அப்படி தடவி கொடுப்பாங்க, கண்ணு ஒளி வந்துடும். பிறவியிலேயே நடக்க முடியாத மக்களை தடவி கொடுப்பார்கள், நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. மண்ணறைகளில் போய் அல்லாஹ்வுடைய உதவியால் எழுந்திருன்னு சொன்னா எழுந்திருச்சிருவாங்க. இப்படி எல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு ஆதாரங்களை கொடுத்திருந்தான். இந்த மாதிரி சான்றுகளை கொடுத்து இறை தூதர்களை அனுப்பியிருந்தான். இறை தூதர் இப்ராஹிம் நபியை தூக்கி நெருப்பு குண்டத்துல போட்டாங்க, பத்திரமா வெளியில வந்தாங்க. அது ஒரு சான்று. இது முதலாவது. அடுத்தபடியாக வஅன்சல்னா மஅஹுமுல் கிதாப், அவர்களுக்கு வேதங்களையும் அல்லாஹ் கொடுத்து அனுப்புவான். வேதங்களை கொடுப்பான், இல்லைன்னா ஆகமங்கள் ஏடுகளை கொடுத்து அனுப்புவான். சின்ன சின்ன புத்தகங்கள் மாதிரி அல்லாஹ் கொடுத்து அனுப்புவான் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி. இது ரெண்டாவது. மூன்றாவது வல் மீசான், துலாக்கோல், சீர்தூக்கி பார்க்கும் அறிவு. பார்த்த உடனே தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு. சில விஷயங்கள் இருக்கு, ஒரு ஆள் வந்து இது நல்லதுதான் நீ செய்யணும்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை, பார்த்தாலே தெரியும், பார்த்தாலே தெரியும் அது நல்லதுதான் என்று தெரியும். சமீபத்து காலமா நோன்பு வந்ததுல இருந்து சில குட்டி குட்டி வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கும் பாத்தீங்களா? ஒரு வீடியோ நான் பார்த்தேன். ஒரு எகிப்து நாட்டை சார்ந்தவர். அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னா, ஒரு வாயை பொளந்துக்கிட்டு நடுவுல ஒரு வடையை வச்சிருக்கிறாரு. இப்படி பாத்தீங்களா நீங்க? வாயை ஆணு திறந்து வச்சுக்கிட்டு நடுவுல ஒரு வடை வச்சிருப்பாரு. அல்லாஹு அக்பர் வாங்க சொன்னோடனே அந்த வடையை உள்ள தள்ளிட்டு உடனே டீயை குடிச்சிட்டு உடனே ஒரு சிகரெட் எடுத்து பத்த வச்சு அடிக்கிறாரு. இது நோம்ப கேலி பண்றதா கண்ணியப்படுத்துறதா? பார்த்தாலே தெரியும் அவர் வந்து நோம்ப அவர் அசிங்கப்படுத்துறாரு, அவர் கண்ணியப்படுத்தலன்னு. இந்த மாதிரி தெள்ள தெளிவாக தெரியக்கூடிய விஷயங்கள் இருக்கும். இதை பார்த்த மாத்திரத்திலே சரியா தவறா என்று புரிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி சீர்தூக்கி பார்க்கக்கூடிய திறனைத்தான் அல்லாஹ் மீசான் என்று குறிப்பிடுகிறான். நல்லது எது கெட்டது எது என்பதை பகுத்துணரக்கூடியது. ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிட்டார் வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு, அவரை வந்து ரத்தம் வழிய வழிய ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வர்றாங்க. டாக்டர் அவரை பார்த்துட்டு சொல்றாரு, இந்த தம்பி எனக்கு ரொம்ப நாளா தெரியுமே, இவருக்கு வந்து நீண்ட காலமாக ஒற்றை தலைவலி இருக்கு, அநேகமாக இவர் பைக் ஓட்டிட்டு போயிருக்கும் போது ஒற்றை தலைவலி வந்திருக்கும், அதனாலதான் இவர் ஆக்சிடென்ட் ஆயிருப்பாரு. அதனால முதல்ல நம்ம என்ன செய்வோம், ரத்தத்தை நிப்பாட்டுறது, ஆபரேஷன் அதெல்லாம் பார்த்துக்குவாங்க, முதல்ல ஒத்த தலைவலிக்கு ஒரு மாத்திரையை கொடுங்க, அதுதாங்க எல்லாத்துக்கும் காரணம் என்று ஒரு மருத்துவர் சொல்வாரா?
முதல்ல ரத்தத்தை நிப்பாட்டுவாரு, அப்புறமா என்ன பண்ணுவார், கை கால் உடைஞ்சிருந்தா அதை கட்டு சரி போடுவாரு, அதுக்கப்புறமா தலைவலிக்கு மாத்திரை கொடுப்பாரு. பார்த்தாலே தெரியும். இதுதான் சீர்தூக்கி பார்க்கும் திறன். நெருக்கடியான காலகட்டத்தில் உதவுபவர்களும் நெருக்கடி குறைந்துவிட்ட காலகட்டங்களில் உதவுபவர்களும் சமமல்ல என்று சொல்வது எல்லாருக்குமே தெரியும். இதற்கு பேர் தான் மீசான். அப்ப மீசான், சீர்தூக்கி பார்க்கும் திறன், வேதங்கள், தெள்ள தெளிவான சான்றுகள் எல்லா இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். இதோட இந்த மக்கள் இறை தூதர்களை நம்பி ஏற்றுக்கொண்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. இல்ல நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒரு சமுதாயம் சொல்லுமானால் அதற்கடுத்து நான்காவது ஒன்றை அந்த எல்லா இறை தூதர்களுக்கும் தேவைப்பட்டால் அந்த நான்காவது ஒன்றை கொடுத்து அனுப்பியிருக்கிறான். அந்த நான்காவது ஒன்று எது என்று சொன்னால் வ அன்சல்னல் ஹதீத், இரும்பையும் நாம் இறை தூதர்களுக்கு கொடுத்து அனுப்பினோம். ஃபீஹி பஅசுன் ஷதீத் வ மனாஃபிஉன் லின்னாஸ், மக்களுக்கு அதிலே பலனும் இருக்கிறது, போர் உபாயங்களும் அதிலே இருக்கின்றன. அதை வச்சு நபிமார்கள் சண்டை தான் போடுவாங்க. ஆயுதங்களை வைத்துத்தான் உங்களை திருத்த முடியும் என்றால் அந்த 3 சான்ஸை கடந்து நாலாவதுல வந்து நிக்கிற அப்பவும் நீ திருந்தலன்னு சொன்னா இறை தூதர்களுக்கு நாம இரும்பையும் கொடுத்து அனுப்பினோம். வலயஅலம் அல்லாஹு மையன்சுருஹு வருசுலஹு பில் கைப், அல்லாஹ்வுக்கும் அவனுடைய திருத்துதருக்கும் உதவ போகிறவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அறிவான். அப்படி அறிந்து கொள்வதற்காக இரும்பை கொடுத்து அனுப்பினோம். அதாவது ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை இறை தூதர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது நாலாவது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் நாளையும் கொடுத்திருந்தான். கடைசியில் அவர் வழியே இல்லாம கடைசி 9 ஆண்டு காலம், கடைசி 8 ஆண்டு காலத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஒரு வழி இல்லாதனால கடைசி 65 63 வயசுலையா, அப்போ வந்து உங்களுக்கு வந்து 55 வயசு வரைக்கும் இந்த ஆயுத பிரயோகங்களை அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்கல. அறிவுரைகள் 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 சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். கடைசியா அவன் ஆயுதத்தை தூக்குன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை தூக்கி விட்டார்கள். இந்த சமயத்தில் நீங்கள் உதவக்கூடியவர்களாக இருங்கள், அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கக்கூடியவர்களாக இருங்கள் என்று சொல்வதுதான் சூரத்துல் ஹதீத் என்கின்ற இந்த அத்தியாயம் உள்ளடக்கமாக கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வேறு சில முக்கியமான அத்தியாயங்களை நாம் பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.